வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் படம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன வேடம், நாயகனின் நண்பன் என படிப்படியாக முன்னேறி இப்போது கதையின் நாயகனாக நடிகர் ரக்சன் நடித்து வெளியாக இருக்கும் படம் மறக்குமா நெஞ்சம். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பள்ளி காலத்தில் காதல் அப்படிங்கிறது பொருந்தா கதை அப்படின்னாலும் அதை பொருத்தமாக சொல்வதில் தேர்ச்சி பெற்றிருக்கு மறக்குமா நெஞ்சம். பள்ளி படிப்பை முடித்து 10 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தேர்வு எழுத வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. அதனால் எல்லோரும் பதட்டமாக நாயகன் ரக்ஷனுக்கு மட்டும் சந்தோஷம். அது ஏன், அதன் பின் என்ன ஆகுது அப்படிங்கிறது தான் படம். சின்ன சின்ன வேடம், நாயகனின் நண்பன் என படிப்படியாக முன்னேறி இந்த படத்தில் நாயகனாக இருக்கும் ரக்ஷனுக்கு ஏற்ற கதை தான். அதனால் பள்ளி மாணவன், அதற்கு பின்னான வாலிபன் ஆகிய இருவேறு தோற்றங்களிலும் மாற்றங்கள் காட்டி வரவேற்பு பெறாரு. படத்தின் நாயகி மலினா எளிய அழகு, அளவான நடிப்பு ஆகியவற்றால் ரசிகர்களை ஈர்க்கிறார். தீனா, ராகுல் ஆகியோரின் கதாபாத்திரங்கள் திரைக்கதை எளிதாக பயணிக்கவும் படத்தின் தன்மையை மாற்றி காட்டவும் பயன்பட்டிருக்கு. அப்பாத்திரங்களுக்கு ஏற்ற நடிப்பை கொடுத்து தங்களை தக்க வச்சிருக்காங்க. மாணவ மாணவிகளாக நடித்திருக்கும் சுவேதா, முத்தழகன், மெல்வின் டெனிஸ், அருண் குரியன், அஷிகா கதர், விஸ்வாத், நாட்டாலியா உள்ளிட்டோரும் இயல்பாக நடித்து படத்துக்கு பலமாக அமைஞ்சிருக்காங்க. முனிஷ்காந்துக்கு வழக்கத்திலிருந்து மாறுபட்ட கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதிலும் அவர் பொருத்தமாக இருக்காரு. ஆசிரியையாக நடித்திருக்கும் அகிலாவும் கவனம் பெறாரு. சச்சின் வாரியரின் இசையில பாடல்கள் இதம், பின்னணி இசையும் சுகம். கன்னியாகுமரி சுற்றுவட்டார பகுதிகளின் கொள்ளை அழகுகளை சுருட்டி கொண்டு வந்து திரையில் விரித்திருக்கார் ஒளிப்பதிவாளர் கோபி துரைசாமி. கதை கதாபாத்திரங்களை தாண்டி காட்சிகள் நிலைக்கின்றன. படத்தை எழுதி இயக்கியிருக்கும் Raako.Yoagandran பள்ளி பருவம் என்பதை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கலாம். இளம் உள்ளங்களின் அக உணர்வுகளை அழகாக காட்சிப்படுத்தியிருக்காரு. கதாபாத்திர தேர்வு, அவர்களிடமிருந்து நடிப்பை வாங்கிய விதம் ஆகியவற்றில் வெற்றியும் பெற்றிருக்காரு. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.